விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் திமுக வேட்பாளர் அறுபத்தி ஏழாயிரத்தி நானூத்தி நாற்பது வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றுள்ளார். விக்கிரவாண்டி சட்டமன்ற இடைத்தேர்தலில் பதிவான வாக்குகள் இன்று காலை எட்டு மணி முதல் எண்ணப்பட்டது. மொத்தமாக இருபது சுற்றுகளாக நடைபெற்ற வாக்கு எண்ணிக்கை சற்று முன்பு நிறைவடைந்தது. இதில் திமுக வேட்பாளர் சிவா ஒரு லட்சத்தி இருபத்தி மூணாயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி எட்டு வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றுள்ளார். மேலும் அவர் அறுபத்தி ஏழாயிரத்தி நானூறு வாக்குகள் வித்தியாசத்தில் அபார வெற்றியை பதிவு செய்துள்ளார். இரண்டாவது இடத்தில் பாமக வேட்பாளர் ஐம்பத்தி ஆறாயிரத்தி இருநூத்தி நாற்பத்தி எட்டு வாக்குகளை பெற்றுள்ளார். மூன்றாவது இடத்தில் நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் அபிநயா பத்தாயிரம் வாக்குகளை பெற்றுள்ளார். இதற்கிடையே விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் வெற்றி குறித்து முதலமைச்சர் MK.STALIN வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், திமுக வரலாற்றில் பொன்னெழுத்துக்களால் பொறிக்கப்பட வேண்டிய வெற்றியாக விக்கிரவாண்டி தேர்தல் அமைந்துள்ளது. விக்கிரவாண்டியில் சாதனை வெற்றியை வழங்கிய தொகுதி மக்களுக்கு நன்றி. நாடாளுமன்ற தேர்தல் தோல்வியிலிருந்து எழ முடியாத அதிமுக போட்டியிலிருந்து பின்வாங்கியது. இந்த வெற்றி எங்களுக்கு பெரும் உற்சாகம், எழுச்சி, கூடுதல் பொறுப்பை கொடுத்துள்ளது. தேர்தலுக்காக அயராது உழைத்த இந்தியா கூட்டணி தலைவர்கள், கட்சியினருக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்வதாக முதலமைச்சர் MK.STALIN கூறியுள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.